திமுக அரசால் நிதிநிலை அறிக்கைகள் வெத்துவேட்டு அறிவிப்புகளாக இருக்கின்றனவே தவிர செயல்படுத்தும் அறிக்கைகளாக இல்லை. திமுக ஆட்சியில் 2025-2026 ஆண்டிற்கான சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மானியத்திற்கான கொள்கை விளக்க குறிப்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் சத்துணவு மையங்களை நவீனப்படுத்த ஒரு பகுதியாக 2100 சத்துணவு மையங்களுக்கு வைப்பறையுடன் கூடிய சமையலறை படிப்படியாக கட்டுவதற்காக 173 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வளவு நிதி ஒதுக்கியும் virudhachalam அடுத்த செம்பனக்குறிச்சி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலும் கடலூர் சத்துணவு மையத்திலும் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் எரிவாயு உருளையில் பொருத்தப்பட்டுள்ள ரெகுலேட்டர், gas டியூப் போன்றவை பழுதடைந்திருப்பதே காரணம். மேலும் பல சத்துணவு மையங்களில் இந்த நிலைமைதான் நிலவுகிறது. சத்துணவு மையங்களில் உள்ள எரிவாயு அடுப்பை கூட புதுப்பிக்க முடியாத திறனற்ற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. புதிய எரிவாயு அடுப்பையே வழங்க முடியாத திமுக அரசு சத்துணவு மையங்களை நவீனப்படுத்துவதாக கூறுவது நகைப்புக்குரியதாக உள்ளது. அரசின் மெத்தன போக்கு காரணமாக சத்துணவு பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவியரின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் எங்கு போய் சேருகிறது? திமுக அரசு என்றாலே ஊழல் அரசுதானே. காற்றை கூட ஊழலாக்கிய திமுக அரசு சத்துணவு மையங்களை விட்டுவிடுமா? ஊழல் நிறைந்த திமுக அரசை விரட்டி அடிப்போம்.